This video sponsor by S B O Digital Marketing. இது ஒரு online part time job. Join பண்ண WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் மக்களே, welcome back to my channel. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குளியல போடலான்னு காஞ்சி கோயிலேருந்து நசியனூர் போகிற வழியில் ஒரு பெரிய வாய்க்கால் ஒன்று இருக்குது. அந்த வாய்க்காலில் குளிக்கலான்னு தான் போயிட்டுருக்கோம். இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா பவானிசாகர் டேம்லேருந்து ஓப்பன் பண்ணி விட்ட தண்ணி தான். இது வந்து பாசனத்துக்கு வர்ற தண்ணி. அதனால தான் இந்த இடம் பூராமே பச்சை பசேன்னு இருக்குது. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். படிக்கட்டு எங்கேன்னு பார்த்து நிறுத்துங்க. சரி, வாய்க்காலுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி இருக்கு. இதுல எல்லாம் தண்ணி வாங்கலாமா? ஏன் மாஸ்டர் மீன் பிடிக்கிறக்கா? இது மட்டும் தண்ணி வாத்துக்கலாம். தண்ணி ஃபாஸ்ட்டாக போகுது, மெதுவாக போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே நிற்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனால் ஃபாஸ்ட்டாக போகுது. இழுக்கும். மக்கள்ஸ் யாரும் நடு வாய்க்காலுக்கு போயிடாதீங்க. இது என்ன கேட்? இங்கே ஒரு தடுப்பணை மாதிரி இருக்கு. நாங்கள் மாமூலாக இந்த இடத்துல தான் குளிப்போம். அதனால இதே இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, தண்ணி போகிற ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா களம் மாதிரி வந்து போகுது பாருங்க. இது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படிக்கட்டு கீழே இறங்க மாட்டோம், சேஃப் இல்லை. ரெண்டு படிக்கட்டு தான், அது கீழே இறங்கவே மாட்டோம். நாங்களாம் அப்படியே குளிச்சுட்டு போயிடுவோம். நடு வாய்க்காலுக்கெல்லாம் போக மாட்டோம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து எவ்வளோ போகணும், அதாவது இங்கேருந்து இந்த சைடு எவ்வளோ தண்ணி போகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் இது. இது வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நேராக காஞ்சி கோயிலேருந்து நசியனூர் போகிற ரூட்டில் இந்த வாய்க்கால் இருக்குது மக்கள்ஸ். நீங்களும் வரணும்னா வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நடுவில் யாரும் போயிடாதீங்க. மேலாப்பிலே இருந்து குளிக்கிறது சேஃபு. இந்த அங்கே ஒரு இடம் பாருங்கள், அதுவும் நல்லா இருக்குது. அது வந்து வாய்க்கால் பிரிஞ்சு போகிறக்கு போல், சின்ன வாய்க்கால் போகிறக்கு அது மாதிரி கட்டி விட்ருக்காங்க.
மாஸ்டர் குளிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. என்ன மாஸ்டர், நானும் குளிக்கிறேன், இருங்க வரேன், நானும் வரேன் இருங்க. மக்கள்ஸ், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படித்தான். தண்ணி வந்து அப்படியே நிற்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஃபோர்ஸாக போகுது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரும் நடு வாய்க்காலுக்கு வந்துடாதீங்க. அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே ஏறிடுங்க, அவ்வளோதான். நீச்சல் தெரிஞ்சாலும் எல்லாம் இழுத்துட்டு போயிடுது. சுழல்லாம் நிறைய இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு தண்ணி. ஆனால் தண்ணி வந்து உங்களுக்கு அப்படியே நிற்கிற மாதிரி தான் தெரியும், ஒரு குட்டையில் நிற்கிற மாதிரி தான் இருக்கும் தண்ணி. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு பாருங்கள். சுழல்லாம் இருக்குது பாருங்கள். சுழல் உள்ளே போனீங்கன்னா எப்படியும் உங்களை இழுத்துட்டு போயிடும் உள்ளே. எப்படியும் ஒரு பதினஞ்சு அடி ஆழம் இருக்கும். சைட்லலாம் காரை போட்டிருக்காங்க. இந்த தண்ணி வந்து எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவானிசாகர் டேம்லேருந்து வருது. அதாவது ரெண்டாம் பிட்டு. இங்கே பூரா நான் வரும்போது காட்டியிருப்பேன் உங்களுக்கு ரோட்லாம் எல்லாம் நெல் போடுவாங்க இங்கே, அதுக்கு தண்ணி விட்ருக்காங்க. கரெக்டாக ஒரு மூணு மாதம் அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு தண்ணி. எல்லாம் செழிப்பாக்கிட்டு போயிடும் அந்த மூணு மாதத்துலேயே. காடு கரையெல்லாம் இங்கே இருக்க. இது ரெண்டாம் பிட்டுன்னு நினைக்கிறேன். எங்கள் ஏரியாலாம் ஒன்றாம் பிட்டு, கவுந்தப்பாடி பக்கத்துலலாம். அது வந்து அடுத்த வருஷம் விடுவாங்க தண்ணி. ம் எதுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நாங்கள் குளிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டு, அப்புறம் அது கீழே, அவ்வளோதான். அந்த சைட்லாம் நாங்கள் போக மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா தான் நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணி வந்து ஃபோர்ஸாக போய்கிட்டு இருக்கு. மாஸ்டர் வாங்க குளிக்கலாம் வாங்க. வந்துட்டு அப்புறம் சும்மா கொண்டுறதே அப்படி வாங்க குளிக்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், அலை மாதிரி வந்து அடிச்சுட்டு போகுது பாருங்க. தண்ணி ஸ்பீடாக போயிட்டுருக்கு. தண்ணி இப்படியே நிற்குது. காக்கா குளியல் தான், vaikkak kuliyal தான் நாங்கள் போட வந்தோம். மணியா நீங்களும் வாங்க குளிக்கலாம். அவ்வளோதான். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு vaikkak kuliyal போட்டாச்சு.
இந்த இவர் என்ன குளிக்காமல இருக்காரு, குளிச்சாருன்னா வீட்டுக்கு போகலான்னு பார்க்குறோம். சீக்கிரம் வாங்க மாஸ்டர் போகலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருங்க, குட்டி குட்டி மீன்லாம் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஃபோனை தண்ணிக்குள்ளே விழுவாமல் இருந்தால் சரி மாஸ்டர். அப்படியே மீன் ஒன்று பிடிச்சி காட்டுங்க மக்களுக்கு, மீன் ஒன்று பிடிச்சி காட்டுங்க. மீன் வருதா? அதான் அங்கே பாருங்க, மீன் தான் மக்கள். கையிலே இவர் இவர் கையிலே போடு மீன் பிடிக்கக்கூடியவர், கையிலே மீன் பிடிக்கக்கூடியவர். பிடிக்கத்தான் முடியல அவர்னால. போதும் போதும், அது சிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு சும்மா இது பண்ணுறீங்க? அவ்வளோதான். நான் போடுங்க, ஒரு காக்கா குளியல் போடுங்க, கிளம்பு. மீன் இப்போ என் காலை கொறிச்சிட்ருக்கு, மீன் என் காலை கொறிச்சிட்ருக்குது. மக்கள் அங்கே பாருங்கள் என்ன வேகம் போகுதுன்னு. மக்கள்ஸ் அங்கே பாருங்கள் தண்ணி என்ன வேகம் போகுதுன்னு. இதெல்லாம் மாட்டினா அவ்வளோதான். அதனால் கொஞ்சம் சேஃபாக குளிச்சுங்க. இந்த இவர் மாதிரி குளிச்சுக்குங்க, அவ்வளோதான். இந்த படிக்கட்டு விட்டு நாங்கள் கீழே இறங்க மாட்டோம், அவ்வளோ. போகலாமா சார்? அவ்வளோதாங்க. இந்த சைடே நாங்கள் வரமாட்டோம், இந்த காரைக்கு இந்த பக்கமே நாங்கள் வரமாட்டோம். அதுதான் எல்லாத்துக்கும் சேஃபு. தண்ணி மெதுவாக தான் போகுதுன்னு நினைக்கலாம், ஆனால் நீங்கள் பாருங்கள் சரியான ஃபோர்ஸுங்க. சரி, நீங்களும் வந்து குளிங்க, சேஃபாக குளிச்சுட்டு போயிடுங்க. இங்கே பாருங்கள், தம்பிகள்லாம் குளிக்கிறதுக்கு வந்திருப்பானுங்களே தெரியுது.